அது பெட்டி கடையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரியும் போலீஸ்காரங்க மாநகராட்சியில் உள்ளவங்களாம் எப்படி விரட்டினாங்கன்னு தெரியும். பெட்டி கடையாக இருந்தாலும் எல்லாமே லாக்டவுனாக இருந்தாலும் எல்லாம் என்ன செய்வோம், நம்மளோட பிழப்பு நம்ம வாழ்வாதாரம் என்ன முடிவே தெரியாமல் இருக்கிறதா ஆட்சி அமைச்சோம். அப்போ தமிழ் நம்ம முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்டாலும் இப்போது புதியதாக கொண்டு வரப்பட்டனால முதல் இடத்துல கொரோனாவை சரி பண்ணுறாரு. ஆக்சிஜன் தட்டுப்பாடில் இழக்க வேண்டியதை பல ரயில் மூலமாக கொண்டு வந்து உயிர்கள் எல்லாம் காத்து ஒரு ஒரு கட்டமாக தொழிலை வளர்ச்சி கொண்டு தமிழ்நாட்டை ஒரு ஒரு படியாக, அதாவது முப்பத்தி ஆறு முப்பத்தி ரெண்டு அமைச்சர் இருந்தாலும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் தமிழ்நாட்டிலிருந்து ஆரம்பிச்சு தளபதியோட கொள்கை என்னன்னா எல்லா இடமும் எல்லாருக்கும் எல்லாமே எல்லா மாவட்டத்திலும் எல்லாம் இருக்கும். அதாவது தூத்துக்குடியில தான் தொழில் கிடைக்கும் அப்படின்னு கிடையாது. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷம் முன்னாடி இந்த ராமநாதபுரத்துலேருந்து தூத்துக்குடியில் வேலைக்கு வந்தவங்களும் நிறைய குடியேறணும்னு இருக்காங்க. தமிழக அரசோட சோர்ஸை வச்சு எல்லாம் ஒரு நிர்வாக திறமையாக சிறப்பாக கொண்டாடி கொண்டு கொண்டாடி கொண்டு போயிட்டு இருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு கிடைச்சது. ஏன்னா நம்ம ஊரை பற்றி தான் நம்மளுக்கு செய்யணும். தமிழ்நாட்டில் எவ்வளோ வளர்ச்சியை சொல்லியாச்சு. காமனாக சொல்ல பண்ணி இருந்தால் பெண்களுக்கு வந்து பேருந்தில் வந்து நம்ம வந்து அவங்க வேலைக்கு போகிற இடத்துல வந்து விடியல் பயணம் தொடங்கியிருக்கோம். இந்த விடியல் பயணத்தில் என்ன மிச்சம் உங்களுக்கு நல்லா தெரியும். பேருந்துல இருந்து இங்கே பூ போட வருவாங்க, எல்லாம் தெரியும் நம்மளுக்கு பூ மார்க்கெட்டு. அதில் டெய்லி வந்து போனால் அறுபது ரூபா டிக்கெட்டு. பஸ்ஸை யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். முப்பது நாள்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு. ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆனாலே அந்த அந்த அம்மாவுக்கு அது மிச்சம், ஆயிரத்தி ஐநூறுரூவா மிச்சம். அதுபோல் நம்ம ஒரு ஆயிரரூவா மகளிர் உரிமை தொகை கொடுப்போம், அது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு. கொஞ்சம் முன்ன பொண்ணு நீங்கள் வேறு எங்கேனாலும் பஸ்ஸில் போய்க்கலாம். மூவாயிரரூவா ஆனாலே ஒரு வருஷத்துக்கு முப்பத்தி ஆறாயிரரூவா ஆச்சு. இது வந்து ஒரு சாதாரண சராசரி உள்ளவங்க முப்பத்தி ஆறாயிரம். இந்த முப்பத்தி ஆறாயிரம் நம்ம அஞ்சு வருஷம் நம்ம ஆட்சியில் வந்தோம்னா வந்தோடனே அந்த பயணம் கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஆச்சு. நான் மோடி வந்து அஞ்சு லட்சம் பத்து லட்சம் போடுவாருங்களே சொல்லாமே செய்கிற நம்ம தலைவர், அந்த உதாரணத்துக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, பல்வேறு கட்டங்களாக இப்படி ஒரு எந்த திட்டமும் எடுத்துக்கலாம். முதல் பட்டதாரி எடுத்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து டெய்லி மாதம் மாதம் கல்வி உதவித்தொகை இருக்குது. இப்படி இது வந்து காமனாக உள்ள திட்டம் தமிழ்நாடுக்குள்ள. நம்ம தூத்துக்குடி மாநகரத்து தூத்துக்குடி மாவட்டத்தையே எடுத்துக்கலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் முன்னாள் முதலமைச்சர் மறைந்த நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள் தலைமையில் இருக்கிறது தான் பல்வேறு திட்டங்கள். அதாவது விட்டு விட்டு இருந்தாலும் இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சு வருஷம் முதலமைச்சராக இருந்திருக்காரு. பல்வேறு பணிகள், அது கலெக்டர் ஆஃபீஸாக இருக்கட்டும், எஸ்பி ஆஃபீஸாக இருக்கட்டும், மெடிக்கல் கல்லூரியாக இருக்கட்டும், தூத்துக்குடி மாநகராட்சி தரம் இருந்தால் இருக்கட்டும், கோயில்பட்டி மருத்துவமனை, திருச்செந்தூர் பகுதி அனைத்து பகுதியுமே கலைஞரால் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. நம்ம இப்போதைய முதலமைச்சர் அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கிற காலத்தில் நிறைய திட்டம் வந்தது. அது மக்களோட இருந்து எல்லாம் தொட்டாங்க. இன்று நடக்கும் வந்து என்ன பார்த்தீங்கன்னா பல்வேறு பணிகள், அதாவது பல்வேறு பணிகளால் மத்திய அரசு மத்திய அரசோட கடமை என்ன, நம்ம சட்டமன்றத்துக்காக தேர்தல் வருதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். மத்திய அரசோட பணி என்னங்கிற நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய அந்த கூட்டத்திலே சொல்லியிருப்பேன். சராசரி நம்ம ஊர்லேயே எடுத்துக்கலாம், மத்திய அரசு நேரடி கட்டுப்பாட்டில் எல்லா ரெவன்யூ வந்து ஆர்பாரோட ரெவன்யூ மத்திய அரசு தான் போகுது.
லாபம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா எண்ணூறு கோடி. இந்த எண்ணூறு கோடியில் நம்ம மாநகரத்துக்கோ இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் எதுவும் பண்ணவே கிடையாது. எதுவும் பள்ளிக்கூடம் எடுத்து நடத்துகிறாங்களா? அதாவது சிஎஸ்ஆர் அமௌண்ட் உண்டு. அதாவது சமூகத்துக்கு வந்து அந்த நிதியை செலவு பண்ணணும். ஒரு கம்பெனியாக இருந்தால் ஒரு பர்சன்ட் செலவு பண்ணணும். அதை செலவு பண்ணால் எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி, அது மூடப்பட்ட ஸ்டெர்லைட்டாக இருந்தாலும் சரி, தூத்துக்குடியில் உள்ள சின்ன சின்ன கம்பெனி கம்பெனி ஆக்டில் பயந்துட்டாலே ஒரு பர்சன்ட் வந்து செலவு பண்ணணும் பார்த்துக்கோங்க. அந்த செலவை கூட பண்ணாமல் அவங்க சிஎஸ்ஆர் பண்ணால் மலையில் எங்கே கொடுத்தாங்க உங்களுக்கு தெரியும். பிஜேபிக்காரங்க எங்கே சொன்னாங்களோ அது கவர்மெண்ட் நிர்வாகம் நடக்கலை. யாருன்னா சரத்பவார் பேசல சொன்னாப்புல பேரையெல்லாம் விட்டு சொன்னார்ல. இது உதாரணத்துக்கு சொல்கிறேன். திருநெல்வேலிக்கு ஐம்பது லட்சம், கன்னியாகுமரிக்கு ஐம்பது லட்சம், இதை வந்து மெட்ராஸுக்கு ஐம்பது லட்சம் ஒரு கோடியும் போட்டாங்க. இதுதான் அவங்களோட நிர்வாக கோளாறு. ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஹார்பரில் வந்து அதில் உள்ள தூசியோ அதில் இருக்கிற சார்ந்த வண்டி போகிற எல்லாமே நல்லதோ கெட்டதோ அதால் வர்றது எல்லாம் நம்ம பகுதியோட மக்கள், நம்ம மாவட்ட மக்கள் தான் வந்து அதை பாதுகாத்துட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் எல்லாம் கொள்கைங்கிற ஒரு உத உதாரணம் சொன்ன முதலமைச்சர் அவர்கள் சொன்னது. அதே மாதிரி இந்த பணி இருக்குது, இது எல்லாமே வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள வேலைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவங்களுக்கு தேவை அவங்களோட வேலை நடக்கணும், மத்திய அரசு பணி வடக்குள்ள ஆளை வச்சு வேலை பார்க்கணும். இதுதான் அதோட கட்டம். அது மட்டும் இல்லை, பல்வேறு கட்டங்களாக நம்மளோட பணம் வந்து நிறைய விதத்தில் போகுது. தமிழ்நாடு அரசுக்கு நீங்கள் ஒரு பணம் கொடுக்கீங்கன்னா உங்கள்கிட்டயே தான் திரும்பி வரும். எந்த வழியில கொடுத்தாலும் சரி, திருப்பி எப்படியாவது சுற்றி ஏதாவது ஒரு ஸ்கீம்னா நம்மளுக்கே வரும். அதை சுற்றி சுற்றி வரும். மத்திய அரசுக்கு ஏகப்பட்ட வழியில வழி போகுது. இப்போ இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க இருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் உள்ளவங்களே ஏழரை கோடி ஏழரை லட்சம் பேர் கட்டியிருக்காங்க. அதில் போன வருஷம் கணக்கு இருபது இருபத்தொன்று, இது வந்து ரெக்கார்டிங்கில் உள்ள கணக்கு, அறுபது லட்சம் கோடி வந்து நம்ம ரூபா போயிருக்கு. ஏன்னா அறுபதாயிரம் அறுபதாயிரம் கோடி அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி சொல்றது. இதை வந்து எதுக்காண்டி நான் சொல்கிறேன்னா, இப்படி பல்வேறு கட்டங்களாக ரயில்வேல பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு கோடி லாபம். இதில் தமிழ்நாட்டில் தெரியும் ஆயிரம் ரூபா டிக்கெட்டு ஐயாயிரம் ரூபாலாம் எடுத்து போகிறாங்க. மக்கள்லாம் பாவம், தினசரி என்ன செய்ய முடியும்? எல்லாருமே இப்போ சென்னைக்கு போக வேண்டிய கட்டம் வருது. எல்லாம் மத்திய அரசால் வஞ்சிக்கப்பட்டு பயங்கரமான நெருக்கடியில தான் இந்த வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் மத்திய அரசு மக்களுக்கான அரசை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு தான் இந்த வர வரக்கூடிய தேர்தல். ஏன்னு சொல்கிறேன், நம்ம வந்து மத்திய அரசு தானு சொல்லி இருக்காம எப்படி நம்ம வந்து சட்டமன்றத்தில் வந்து வர வச்ச மாதிரி இந்த வருகிற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக நடக்கும். உங்களுக்கு சூழ்நிலை நல்லாவே தெரியும். நம்ம தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் பரண தொழிற்சாலை வந்தாச்சு. அது எல்லாமே நம்மளுக்கு தான். நம்ம வீட்டில் படிக்காத பையங்களே கிடையாது. படிக்க நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவங்க வந்து பயங்கரமான அந்த காலத்துல இருந்து நான் உங்களுக்கு சொல்கிற மாதிரி இப்போ ஜேசிபி இருக்கு, கோயில் எல்லாம் கட்டினே நம்ம ஆளுக்கு தான். அது ராஜாக்கள் இருந்தாலுமே பதவியில் இருந்தாலும் எல்லாரோட ஒத்துழைப்போட சிறப்பாக நடத்தி கொண்டு பல்வேறு பகுதிகள், அதாவது எல்லோருக்கும் எல்லாருங்கிற உதாரணத்துக்காண்டி சொல்கிறேன். தூத்துக்குடி மாநகராட்சியில் அறுபது வார்டு இருந்தாலும் சரி, அறுபது வார்டுலையும் பார்த்தீங்கன்னா ஈக்குவலான, அதாவது சமத்துவமான வேலை, எல்லா பகுதியிலும் எல்லா வேலை நடக்கும். எல்லா இடத்துலையும் வந்து நான் வந்து நம்ம கழக நிர்வாகிகளும் அது பகுதி சபாங்கிற ஒரு பதவியில் இருந்தாலும் கூட்டு கேட்டதில் பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியிலும் எண்பது பர்சன்ட் பணி. அது காணா இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் சாலை இது வரைக்கும் போடப்பட்டிருக்கு. சாலைன்னா நூறு மீட்டராக இருக்கும், இரநூறா இருக்கும், அந்த கணக்கில் சொல்கிறேன். ரெண்டாயிரம் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மக்களோட, அதாவது தூத்துக்குடியில் வந்து மெயினாக வந்து எல்லாம் தெரிஞ்சது அண்ணா நகரில் உள்ளவங்களுக்கு இப்போ அந்த வெள்ளம் வந்தோன்னா அந்த இடத்துல ஆய்வு போச்சில் கேள்விப்பட்டோம். எம்ஜிஆர் பீரியடில் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி விழுந்து பெரிய பெரிய கல் எடுத்து போட்டாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ஆட்டம் வந்தது நூறு ஆண்டுக்கு மேலே, அதாவது ரெக்கார்டே கிடையாது யார்ட்டையும். கிட்டத்தட்ட தாமிரபரணில இருந்து மூணு லட்சம் கண்ணடிக்கு மேலே, இது வரைக்கும் நம்மளுக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் வந்திருக்கும். மூணு லட்சம் கண்ணடிக்கு மேலே வந்தது. அது மட்டும் இல்லை, கோரம்பலம் பகுதியெல்லாம் சரியான காட்டாத்து வெள்ளம். இந்த காட்டாத்து வெள்ளம் வந்ததுனால தான் அவ்வளோ குளமும் நனைஞ்சு நிறைய தண்ணி வந்து வந்தாலும் உடனடியாக போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் அதாவது தானாகவே கிராவிட்டிலே மோட்டரை யூஸ் பண்ணாமல் போகிற வடிகால் கட்டினதுனால தான் அனைத்து பகுதியிலும் வந்து மடைக்காலை வெளியே தள்ள முடிஞ்சுது. தண்ணி வந்து ஈஸியாக வந்து போனோன்னா ரெண்டாவது நாள் மூணாவது நாளில் மக்கள் வந்து அவங்களோட இயல்பு நிலைக்கு வந்தாங்க. இது வரைக்கும் பணி நடந்துகிட்டு இருக்கிற பகுதியாக இருந்தது. ஒரு உதாரணம், ஒன்றாவது ரெண்டாவது ஹவுசிங் போர்டு நடந்துட்டு இருக்கிறதுனால அந்த இடத்துல மோட்டரை வச்சு பத்து நாள் எடுத்தாலும் அதையும் உடனே எடுத்தோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? முதலமைச்சரோட உடனடி நேரே உத்தரவு. மழை பெய்யச்சுலே அலர்ட் பண்ணாங்க. வரப்போது இந்த இவ்வளோக்குள்ள குளம் உடைஞ்சிட்டு அனைவருமே அந்தந்த முகாமுக்கு நவுட்டுங்கன்னாங்க. முதலமைச்சர் உத்தரவு பேரில் நம்ம உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நம்ம மாவட்ட அமைச்சராக இருக்கட்டும், நம்ம எம்பி அவர்களாக இருக்கட்டும், அனைவருமே சிறப்பான உடனே நிறைவேற்றப்பட்டது. நம்ம வந்து தூத்துக்குடி மாநகராட்சி மட்டும் சொல்ல, தூத்துக்குடி மாவட்டமே சொல்கிறேன், உடனே பணி செய்யப்பட்டு இன்னைக்கு இந்த நிலைமையில் இருக்கு. அது எல்லாருமே அறிஞ்சது. ஏன்னு சொல்றேன்னா, ஏடிஎம்காரங்க வந்து அது வரைக்கும் நலத்திட்டமாக இருக்கட்டும், நாங்கள் தான் நாங்கன்னு சொன்னா அதோட மறைஞ்சு போயிட்டாங்க. குறிப்பாக இன்னொரு முது மாதிரியான புது மாதிரியான திட்டம், மழை வெள்ளத்தில் வந்து வீடு நிறைய இடிஞ்சது. அதை கணக்கெடுத்தவங்கலாம் எடுத்தவொன்னே எல்லாத்துக்கும் சைட் மணிக்கு பத்தாயிரம், காரணம் மாநகரத்துலேயே நானூறு இருக்குது, இருந்தாலும் மாவட்டம் ஃபுல்லாக ஐயாயிரத்துக்கு மேலே இருக்குது. அதான் நம்ம முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வச்சுட்டு போனார். அதில் வந்து நம்ம தகுதிக்கு, அதாவது வீடோட என்ன ரேஷியோவில் உடஞ்சிருக்கோ அது ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம், நாலு லட்சம்னாலும் வாங்கிடலாம். இப்போ மீனவர் போட்டு, அதாவது போட்டில் வந்து தூக்கி போட்டாலும் சரி, கிட்டத்தட்ட நம்ம மாவட்டத்துக்கும் திருநெல்வேலிக்கும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி சில்லற, அதில் பத்தாயிரம் கிடைச்சிருக்கு, இருபதாயிரம் கிடைச்சிருக்கு, ஐம்பதாயிரம் கிடைச்சிருக்கு. இப்படி பல்வேறு பட்டங்களாக இருக்குது. இது வரைக்கும் பட்டா வராது, மாவட்டத்துக்கு மட்டும் அறுநூறு பட்டா. இப்படி ப நீங்கள் ஒரு ஒன்றா எடுத்தீங்கன்னா எல்லாமே நம்ம வந்து திராவிட மாடல் அரசு முதலமைச்சர் தளபதி அவர்கள் தலைமையில் தான் நடந்து கொண்டிருக்கு. எல்லாருமே அதாவது பயன்படாத ஆளே கிடையாது. அது அரசாங்கம் ஆயிரம் ரூபாய் திட்டமாக இருக்கட்டும், இந்த நான் சொல்கிற பட்டா ஸ்கீமாக இருக்கட்டும், ஒரு சாலை வர்றதா இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்மளோட திட்டம் தான். ஏன் என்று சொல்கிறேன்னா, இன்று மக்களோட வந்து அந்த ஒரு ஓடை இருந்தது, ஒரு ஓடையை சீரழித்து சிறப்பாக தண்ணி போயிட்டு இப்போ நிறைய வழி உண்டு பண்ணியாச்சு. நம்ம முதலமைச்சர் பதவி ஏற்றோன்னு இந்த பகுதி தான் வந்தார். பிரேக்னர்லாம் எப்படி இருந்து இப்போ கட்டினது இல்லை, நான் சொல்கிறேன் இரண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதாக இருக்கட்டும், நம்ம அம்பேத்கர் நகர் பகுதியாக இருக்கட்டும், ஸ்டெம்பாக இருக்கிற பகுதியாக இருக்கட்டும், ஸ்டேட் பேங்க் இருக்கட்டும், ரகுமத் நகர், ராம் நகர் இந்த பகுதியிலெல்லாம் சென்று இந்த தண்ணி நிற்கக்கூடாதுன்னு சொன்னார். அதனால் பல்வேறு வழித்தடம் புதியதாக ஏற்கனவே ஸ்டேட் பேங்கில் மூன்றரை கிலோமீட்டரு கான் போட்டாலும் அது ஒரு வழித்தடம் கானில் நேர கடலுக்கு தனியாக போயிட்டுருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா பக்கலுடைய மட்டும்தான் நம்ம நம்பியிருப்போம். ஆனால் திருப்பி திருப்பி ஸ்ட்ரக் ஆகும், லே லேட்டாகும். இப்போ நம்ம அண்ணமால் காலேஜ்னு சொல்லுவோம், சத்யா நகர் தான் அங்கே உள்ள இருக்கிறவங்க தெரிஞ்சாலும் அது வழியாகவும் தண்ணி வெளியே போயிட்டுருக்கு, நேராக கடலில் போய் சேர்றதுக்கு, அதாவது மழை நீர் வடிகால் வெளியே சே போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம பெல் ஹோட்டல் மாதிரி போயிட்டுருக்கு. நம்ம முத்துநகர் பீச் அனைவருக்குமே தெரியும். முத்துநகர் பீச் வழியாக போயிட்டுருக்கு, ஒரு லைனில் வழியாக போயிட்டுருக்கு. இன்னொரு புதியதாக வழித்தடம், அதாவது எட்டியார் ரோடு அனைவருமே தெரிஞ்சு நிலாசு வீட்டுன்னு சொன்னால் தெரியும். நிலாசு வீட்டுக்கு ஒரு வழி போயிட்டுருக்கு. நம்ம ஸ்டெர்லைட் முன்னாடி உள்ள என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் பிஆர் இருந்தாலும் சரி, ரெண்டு சைடும் புதியதாக வழித்தடம் போயிட்டுருக்கு. இந்த திருவிக நகரில் வந்து தண்ணிக்குள்ளேயே கிடப்பாங்க, அதுக்கு புதியதாக வழித்தடம் எடுத்து அதுவும் ஃபோர் வே வழியாக போயிட்டுருக்கு. இப்படி கிட்டத்தட்ட பத்து வழித்தடம் ஏற்படுத்தியாச்சு. அதனால் இப்போ நூறு ஆண்டுக்கு ஒரு மழை பெஞ்சது எப்படி மூணு நாள் வந்ததோ, இப்போ எங்கெங்கே ஒரு சில இடத்துல மோட்டர் யூஸ் பண்ண வேண்டியதாக முடிவு பண்ணியிருக்கோம். அந்த இடத்துலையும் இன்னும் வருங்காலத்தில் தண்ணி கட்டாருன்னு உறுதியாக கொடுக்குறேன். ஏன் என்று சொல்கிறார், எல்லாமே அங்கு ஆராய்ச்சி முதலமைச்சர் உத்தரவு. இந்த பகுதியில் தண்ணி கட்டினா அதுக்கு என்ன, அதுக்கு மட்டும் ஒப்பேது இல்லை, அடுத்த வாட்டம் இதே மோட்டர் தூக்கிட்டு வருவாங்கிறே கிடையாது. நிரந்தர தீர்வு ஃபியூச்சர் தூத்துக்குடிங்கிற பேர் எப்படி வந்து இருபத்தஞ்சி வருடம் வருடம் திராவிட மாடல் ஆட்சி இருக்கணும்னு முதலமைச்சர் விரும்பி வேலை செய்கிறாரோ, ஐம்பது வருஷத்துல தூத்துக்குடி எப்படி இருக்குமோ அதே மாதிரி எண்ட் டு எண்ட் ஸ்கீம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரோடு நம்ம ஊர்லேயே இருந்தது. நம்ம ஊர் வந்து கோயம்புத்தூர் ஆகுமா, மதுரை மாதிரி ஆகுமா, மெட்ராஸ் மாதிரி ஆகும்னு நினச்சா அதே மாதிரி ஆகும். ஏன்னா அவருக்கு வந்து பொதுமக்கள்லாம் ஆர்வத்தோடு இருக்காங்க, ஒத்துழைப்பு கொடுக்காங்க. எண்ட் டு எண்ட் ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு போடுறதுல டஸ்ட் ஃப்ரீயாக இருக்கும். டஸ்ட் இல்லாமல் இருந்தாலே நம்ம நிறைய நோயை வந்து நம்ம வந்து எடுத்து போயிடுறோம். டஸ்டால் தான் லங்ஸில் போகுது, உங்களுக்கு தெரியும். நிறைய நோயை வந்து எடுத்து வெளியே கொண்டு போகிறோம். இப்படி பல்வேறு கட்டங்களாக இருக்குது. ஏன் என்று கேட்டால் சாதாரண ஒரு மாநகராட்சி நிர்வாகம் எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம முதலமைச்சர் அவர்கள் பண்ணுற நிர்வாகம் செய்கிறது பல்வேறு பகுதியில் நம்ம எடுத்துக்கொண்டு இருக்கோம். நம்ம செய்ய வேண்டிய வேலை நம்ம தொண்டில் இருந்தாலும் சரி, இதில் அனைத்து பேருமே எல்லா பதவிகளோடும் வந்திருக்கோம். மகளிர் அணி வந்திருக்கீங்க. என்ன செய்யணும்னா ஒரு ஓட்டு கூட விடக்கூடாது. ஒரு ஓட்டு வந்து நம்மளுக்கு பதினாலு லட்சத்தி சில்லற ஓட்டு இருக்குது நம்ம தூத்துக்குடி பார்லமெண்ட் தொகுதியில். தூத்துக்குடியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு எண்பது இருக்குது. அதில் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ ஆதார் கார்டை லிங்க் பண்ணிட்டு இருக்கனால அறுபத்தஞ்சு பர்சன்ட் தான் ஆதார் கார்டு லிங்க் பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க. இருந்தாலும் வேங்குற ஓட்டு எல்லாம் ஒரு ஓட்டு கூட போகக்கூடாது. இது வந்து நீங்கள் பேராசன் கூட நினைக்கலாம், ஏன்னா அவ்வளோ வேலை பண்ணியிருக்குன்னு சொல்கிறேன். அது தூத்துக்குடி மாநகரத்தாக இருக்கட்டும், தூத்துக்குடி மாவட்டத்தாக இருக்கட்டும், முதலமைச்சர் பண்ண வேலை வேங்கின ஓட்டெல்லாம் வாங்கி கொடுத்தா தான் அவருக்கு சந்தோஷம். ஏற்கனவே நம்ம வந்து யார் நிற்பான்னு உங்களுக்கு தெரியும், முதலமைச்சர் அவர்கள் யார் அறிவிப்பான்னு உங்களுக்கு தெரியும். அது நிற்கிற ஓட்டை வந்து நம்ம எதிர் டெபாசிட் எல்லாம் காலி பண்ணணும். அது மட்டும் இல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தை எடுத்துக்கோங்க. திருச்செந்தூர் கோயில் இது வரைக்கும் வந்து கும்பாபிஷேகம் நடக்காட்டினாலும் சரி இரநூறு கோடிக்கு புனரமைப்பு பணி நடக்கு. ரா ராக்கெட் யோகத்தில் வந்து நீங்கள் மத்திய அரசு வந்து ஏன்னா விஞ்ஞானி வந்து ஆராய்ச்சி பண்ணுற மத்திய அரசு மோடி அவர் ஆரம்பிக்க வருவார். இருந்தாலும் அதுக்கு ரெண்டாயிரம் ஏக்கரில் வந்து நம்ம வந்து அதுக்கு சார்ந்த தொழில் பூங்கா அடைகிறதுக்கு தமிழக அரசு தான் இடத்த எடுத்திருக்கு. இதில் இருக்கிற இடம் எல்லாமே தமிழ்நாடு அரசுக்கு சொந்தம். இதில் வந்து முதலமைச்சர் அவர்களோ அது தொழில்துறையோ விவோ கலெக்டர் மூலிமா ஆர்டர் போட்டால் தான் எந்த திட்டமும் கொண்டு வர முடியும். தன்னால் வந்து அவர் வந்து ஹெலிகாப்டரில் வந்து இறங்கி ஃபங்க்ஷன் நடத்திட்டு போனார்ல, அந்த மாதிரி வர முடியாது. ஏன்னு சொல்கிறேன், எல்லாமே தமிழ்நாடு அரசை சேர்ந்து தான். அதனால் நான் வந்து உங்களுக்கு எல்லாம் சொல்ல வேண்டியது பல்வேறு கட்டங்களாக எத்தனையோ கட்டங்களை தாண்டி தாண்டி வந்தோம். இது ஒரு முக்கியமான தேர்தல். தளபதி அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி மீட்டிங்கில், அதாவது தொண்டர்கள் வந்து தொண்டர்கள் சொன்னால் வாழ்க்கையில் ஏற்றுக்கிட்ட நிறைய பிறந்தால இவருக்கு பிறந்தால் நம்ம கொண்டாடுற வந்து நம்ம வந்து அனைவரும் பெருமைப்படணும். ஏன்னா கேட்டால் இது வரைக்கும் நம்ம முதலமைச்சராக தலைவர் கலைஞர் இருந்தார்.
எந்த முதலமைச்சரும் செய்யாத இதை ஒரு மூணு வருஷத்துல செஞ்சு முடிச்சாச்சு. நான் சொல்லிட்டேன்ல, தமிழ்நாடு புதிய தமிழ்நாடாக உருவெடுத்தது. எல்லாமே ஆஃப், அதெல்லாம் திருப்பி வர வச்சதுக்கெல்லாம் நிர்வாக திறமையாக கொண்டு வரதுக்கு இந்த பிறந்த நாளில் முதலமைச்சர்கள் நன்றி தெரிவித்து, வருங்காலங்களில் பல்வேறு கட்டங்களாக இன்னும் தமிழ்நாடு ஒளிவு பெற்று அது ரயில்வேயாக இருக்கட்டும், ஹார்பராக இருக்கட்டும், மத்திய அரசு பணி எல்லாம் இருக்கிறதுக்கு என்ன ஆகும்னா நம்மளுக்கு உரிமை வேணும். அந்த வாக்கு வந்து நம்மகிட்ட தான் இருக்குது. அந்த வாக்கை வந்து நம்ம கொண்டு போகிறதுக்கு முப்பத்தொம்போது தம் பாண்டிச்சேரி சேர்த்து முப்பத்தொம்போது தொகுதியும் நிறைய மெஜாரிட்டியாக அது ஜெயிச்சாதான் எதிர்கட்சியாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் ரெண்டாவது முறை வந்தால் எந்த கவர்மெண்ட், அதை நம்ம வந்து இந்தியா கூட்டணி வெல்லுங்கிற கூட்டணியில் தான் முயற்சி செஞ்சு பெஞ்சிட்டு இருக்கோம். அனைவருமே பயந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள உரிமையை கொடுப்பாங்க. எத்தனையோ வழியில் துட்டு போகுதுன்னு சொல்லிட்டேன். ஃப்ளைட் டிக்கெட்டாக இருக்கட்டும், ரோட்டில் போகிற டோல்கேட்டாக இருக்கட்டும், டோல்கேட்டில் போனாலும் நீங்கள் திரும்பி பார்க்குறவங்களே பணம் ஏற்றினா தான் அதை தாண்ட முடியும், இல்லை பிளாக் லிஸ்ட்டு. மதுரைக்கு மெட்ராஸ் போகணுன்னாலே ஆயிரத்தி ஐநூறுரூவா காலி. பஸ்ஸுக்கெல்லாம் ஓம்னி பஸ்ஸெல்லாம் ஐயாயிரம் பத்தாயிரம் போயிடும். இப்படி பல்வேறு பகுதியில் நம்மளோட துட்டு போயிட்டு இருக்கு. டெய்லி உங்கள் வருமானத்தில் ஒரு பங்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வீட்டில் போய் நம்ம உழைச்சி கொண்டு சாப்பாடு போட்டால் தான் நம்ம குடும்பத்தில் வந்து எல்லாம் பழைக்க முடியும். நம்ம ஐநூறுரூவாயா ஆயிரம் ரூபாய் சம்பாத்தியம் பண்ணுவோம். ஆனால் நம்ம துட்டை வெளியே தெரியாமல் பல ரூபத்தில் பிடிங்கிட்டு இருக்க மத்திய அரசை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நம்மளுக்கு உரிமை இருக்குது. அது நம்மளுக்கு தகுந்த அரசு என்னன்னாலும் செய்யணும். தமிழ்நாடுக்கு ஒரு சட்டம், மகாராஷ்டிராவுக்கு ஒரு சட்டம், உத்தரப்பிரதேச ஒரு சட்டம் இல்லாமல் என்னன்னாலும் எந்த திட்டம்னாலும் ஈக்குவலாக பிரித்து கொடுக்கணும் என்று அரசை உருவாக்க நம்ம தளபதி அவர்கள் கருத்தை வலுப்படுத்த நம்ம அனைவரும் ஒன்று கூடி எத்தனையோ சலசலப்பு, அதாவது வாட்ஸ்அப்பில் வரும், அதில் வரும், அதெல்லாம் நம்ப வேண்டியதில்லை. முதலமைச்சர் கூட்டணியை பார்த்துக்கிட்ட போறாரு, வேட்பாளர் யார் நம்மளுக்கு தெரியும். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு ஓட்டு சிந்தக்கூடாது. அது பிஜேபியாக இருக்கட்டும், ஏடிஎம்கேயா இருக்கட்டும், எத்தனை அணி வந்தாலும் சரி, எத்தனை அணி வந்தாலும் அவங்களோட செயல்பாடு எதிர்த்து நிற்கிற வேட்பாளரே பயப்படணும். எல்லாம் உங்களை நம்பி தான் சொல்கிறேன். அனைவரும் ஒன்றுபட்டு தளபதி அவர்கள் கருத்தை வலுப்படுத்த என்று கூறி இந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.